வழக்கு இது இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த திருச்சி விண்ணூர்தி நிலையத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சின்ன பிரச்சனை. அது அது தொடர்ந்து வழக்கு நடந்துட்டு இருக்குது. அது இப்போ அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி தீர்ப்பு என்று நீதிபதி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். அது ஒரு பெரிய வழக்கு இல்லை, அது ஒரு சின்ன தகராறு.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல நேற்று வந்து முகாம் நடத்தியிருக்காங்க. அது மூலியமா நிறைய அந்த மகளிர் உரிமை தொகை விடுபட்டவங்களுக்கு கொடுக்க போறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம புதிதாக நான்கு ஐஏஎஸ் அதிகாரிகள் இதற்காக செய்தி தொடர்பாளர்களாக.
நீங்க எல்லா கேள்விகளையும் என்கிட்ட கேட்குறீங்க. இதுல இதுல இருக்கிற இந்த அநீதியை, இந்த இந்த கொடுமையெல்லாம் எதிர்த்து பேச வேண்டியதே நீங்க தான். நீங்க தான் அரசியல் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய கருவியை நீங்க தான் வச்சிருக்கிறீங்க. ஒரு அரசு அரசு எந்திரத்தை அரசை வந்து முழுக்க பயன்படுத்துது தன்னுடைய தேர்தல் பரப்புரைக்கு. நீங்க பாக்க இதுக்கு எதுக்கு மா ஆட்சி பண்ணி முடிச்சவங்களை எதுக்கு பயன்படுத்துறீங்க? ஒரு கட்சி வேலைக்கு இதை யாரு கேட்கறது? விடுபட்டவர்களுக்கு பணம் அப்படின்னா விடுபட்டிருக்குன்னு தெரியுது இல்ல, இவ்வளவு நாள் கொடுக்காம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? விடுபட்டது எப்படி தெரியும்? முதல்ல குடும்ப தலைவிக்கு ஆயிரம்னு தேர்தல் நேரத்தில் அறிவிச்சிங்க, உங்க வாக்குறுதி அதுதான். வென்று வந்த பிறகு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு நீங்க. பிறகு இப்ப ஆறு மாசத்துல தேர்தல் வரும்போது விடுபட்ட பெண்கள்ங்கிறீங்க, விடுபட்டவங்களுக்கெல்லாம் நாங்க கொடுக்கிறோம் அப்படின்னு. ஓரணியில் தமிழ்நாடு எதுக்கு திரளுதுன்னு சொல்லுங்க. எதுக்கு எதுக்காக திரளுது ஓரணியில் தமிழ்நாடு? எதுக்கு? இந்தி திணிப்புக்கு எதிராவா? இல்ல வடவர்கள் வருகையை தடுத்து அப்படியா? இல்ல எதுக்காவது சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு இருக்குதா? இல்ல நிலவள கொள்ளைகளை எதிர்த்தா? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. இல்ல அந்நிய முதலீடுகள் இங்க வந்து தொழில்களை ஆக்கிரமிக்குது அப்படி ஏதாவதா? ஒன்னும் கிடையாது. ஓரணியில் தமிழ்நாடு எதுக்கு திரளணும்? ஓரணியில் தமிழ்நாடு எதுக்கு? வீடு தேடி அரசு, வீடுதோறும் அரசு. ஒரு பாறை உந்து மேல அரசு முத்திரையை ஏத்திக்கிட்டு இப்படி போற மாதிரி பல நூறு கோடி விளம்பரம். திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த திராவிட கட்சிகள் செய்தி அரசியல் மட்டும்தான் செய்யும். செய்தி அரசியல் மட்டும்தான் செய்யும். சேவை அரசியலோ செயல் அரசியலோ செய்யாத, அதுக்கு தெரியாது. செய்தி அரசியல் தான். இவ்வளவு காலம் எங்க போச்சு? நீங்க வாங்க சென்னைக்கு, எல்லா தூண்களையும் மெட்ரோ அந்த தொடர் வண்டிக்கு போட்ட தூண்களில் எல்லாம் இந்த பக்கம் அந்த பக்கம் வெளிச்சம் பொருத்திய ஒரு கண்ணாடி விளம்பரம் வந்து ஐயா முதல்வர் படத்தை போட்டு ஒரு பாறை உந்து மேல ஒரு தமிழ்நாடு அரசு முத்திரை, வீடுதோறும் அரசு, வீடு தேடி அரசு, ரோடு தேடி மக்கள். யாரு? ஆசிரியர் பெருமக்கள் போராட்டம், விவசாய பெருங்குடி மக்கள் போராட்டம், எல்லாரும் வீ ரோடு தேடி வந்து போராடிட்டு இருக்காங்க. இவங்க வீடு தேடி அரசு போயிட்டு இருக்கு. எதுக்கு போகுது வீடு தேடி?
யார் வீட தேடி போகுது? யார் வீட தேடி போகுது? தங்கச்சி ரிதன்யா வீட்டுக்கு போகுதா? தம்பி அஜித்குமார் வீட்டுக்கு போகுதா? மூவாயிரத்தி ஐநூறு தமிழ்நாடு தேர்வாணையத்தில் வேலை வாய்ப்பு மூவாயிரத்தி ஐநூறு பேர் தான். பதிமூணு லட்சம் பேர் தேர்வு எழுதியிருக்கான். அதுல கேட்கப்பட்ட கேள்வி என்ன? விடுதலை போராட்டத்தை பத்தி கேட்டிருக்கு. இது விடியல் பயணம் எப்போது தொடங்கியது? இதையெல்லாம் நீங்க சகித்து கொண்டுதானே இருக்கிறீங்க இந்த கொடுமைகள் எல்லாம். எவ்வளவு பெரிய பொது அறிவு கேள்வி. பதிமூணு லட்சம் பேர் அதிமுக கொண்டு வந்தது. எந்த மாநிலத்தை சேர்ந்தாலும் யார் வேணாலும் வந்து இங்க எழுதி கொள்ளலாம். யாரு? டிஎன்பிஎஸ்சியில் தமிழ்நாடு தேர்வு தேர்வு ஆணையத்தில் யார் வேணாலும் அந்த தேர்வில் எழுதிக்கலாம், வேலை வாய்ப்பு பெற்றுக்கலாம். பிறகு ரெண்டு வருஷம் கழிச்சு tamil கத்துக்கலாம் தேவைன்னா. வேலை கிடைச்சிருச்சுன்னா எது கத்துக்கிறான்? எது கத்துக்கிறான்? அதை கொண்டு வந்ததை நாங்க வந்து மாத்துவோம். நீங்க நாலரை வருஷம் ஆச்சு மாத்தல. இதுல பதிமூணு லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. எத்தனை பேர் ஏன் ஆளுன்னு தெரியல, எவன் எந்த மாநிலத்துக்காரன்னு தெரியல. அதனுடைய தலைவர் சொல்றாரு, தேர்வாணையத்தினுடைய தலைவர் சொல்றாரு, அரசியல் கேள்விகளை நாங்கள் தவிர்க்க சொல்லியிருக்கோம். எப்போ விடியல் பயணம் எப்போது தொடங்கியதுங்கிறது அரசியல் கேள்வி இல்லை. அது அரசியல் கேள்வி இல்லை. அப்ப உங்களுக்கு எது? இதையெல்லாம் பாருங்க. ஒரு அரசு தன் அதிகாரத்தை பயன்படுத்தி வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருக்கு, தேர்தல் பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
சார், பதினைந்து நாள்ல ஒரு கோடி உறுப்பினரை திமுக சேர்த்திருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. வீடு வீடா போய் ஸ்டிக்கர் ஒட்டி அந்த ஒன்றிணைவோம் ஒருங்கிணைப்போம் தமிழ்நாடு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன?
ஒரு கோடி உறுப்பினரை சேர்த்துட்டீங்க, ஏற்கனவே ஒன்றரை கோடி உறுப்பினர் வச்சிருக்கீங்க. ஓட்டுக்கு காசு உடுப்பில இல்லையா? உன் உறுப்பினர் ஒரு கோடி பேர் போட்டாலே நீ வென்றுவில்ல, அப்புறம் எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குற? சரி, நானும் பேசுறேன், ஐயா ஸ்டாலின் பேசட்டும், தம்பி உதயநிதியும் பேசுறேன். கூட்டத்துக்கு காசு, சாராயம் சாப்பாடு கொடுக்காம யாரு பேசுறதுக்கு மக்கள் வர்றாங்க? ஒரு பந்தயம் வைங்க நீங்க எல்லாம் தான். நீ ரோடு ஷோ போடுற, போட்டுட்டு இப்படி திரும்பினோடனே எல்லாம் அப்படி போயிட்டு போயிட்டு இருக்கா. அவ்வளவுதான். ஒரு அரை மணி நேரம் ஒரு அம்மா எல்லாம் வந்து உட்கார்ந்துருக்கு. யார் வரா? கலைஞர் வராராம். ஏன்னா சனமெல்லாம் போயிடுச்சு, நடக்க முடியல இருக்கேன், திருப்பி இப்படிதான் வரணும், போய் சேர்ந்துக்கிருவேன். எவ்வளவு? இரநூறுவா இரநூறுவா தரேன் இருக்காங்க. மக்களை பிச்சைக்கார கூட்டமாக்கிட்டு மானங்கட்டு தன்மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு கூட்டத்தை மானங்கட்டு இருநூறு ஐநூறுக்கு கையேந்திர கூட்டமா மாத்திவிட்டு மானங்காக்க வாங்க ஓரணியிலன்ட்டு. மானங்காக்க வர்றோம், மண் காக்க வாரோம், மொழி காக்க வாரோம் ஓரணியில. யார்கிட்ட இருந்து? உங்ககிட்ட இருந்து காக்க. உங்ககிட்ட இருந்தா இதெல்லாம் காக்கணும்.
திமுக அரசை விமர்சனம் செஞ்சாலே பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் அவங்க
திமுகவுக்கு ஒரு அரசியல் கோட்பாடு.
உங்க மனச்சான்றை சொல்லிட்டு சொல்லுங்க யாராவது, பிஜேபின்னு ஒரு கட்சி இல்ல அப்படின்னா திமுகன்னு ஒரு கட்சி இருக்குமான்னு பாருங்க. நீ ஆண்டு ஐந்து ஆண்டுகள் ஆள போறீங்க, ஆண்டு இருக்கீங்க, முடிக்க போகுது. இந்த ஆட்சியின் சாதனைகளை சொல்லி நான் இப்படி ஆட்சி செஞ்சிருக்கேன், அதனால எந்த கட்சியினுடைய வருகையும் வளர்ச்சியும் தேவைப்படாது. ஏன்னா நாங்களே நல்லாட்சி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆட்சியின் சாதனை இவ்வளவு. ஒரு வீரன் என்ன செய்யணும்? ஒரு வீரன் என்ன செய்யணும்? ஒரு வீட்டுக்கு வா காவல்ல நீ கோட்டைக்கு காவலா நிக்கிறேன் ஒருத்தன் என்ன சொல்லணும்? என்னைய தாண்டித்தான் சொல்லணும். எங்க பாட்டன் சுந்தரலிங்க மாதிரி சொல்லணும். என்னைய தாண்டி தாண்டா எதிரி இந்த கோட்டையை தொட முடியும்னு ஒற்றை மகன் எட்டு நாள் இந்த சண்டை போட்டான் அந்த வீரனை போல சொல்லணும். இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இத்தனை ஆண்டு கால கட்சி எழுபத்தஞ்சாவது ஆண்டு விழாவெல்லாம் கொண்டாடிட்டு இத்தனை முறை அதிகாரத்துக்கு ஏழாவது முறை நாங்க வரப்போறோம்னு பீத்திக்கிட்டு இருக்க நீங்க பிஜேபி வந்துரும்னு சொல்றதுக்கு வெக்கமா இல்ல உங்களுக்கு? நாங்க இருக்கிற வரை வராதரா பிஜேபி, அவன் தான்டா ஆண்மகன், அவன் தான் வீரன், அதை விட்டு வந்துரும் வந்துரும் வந்துரும். அப்புறம் நீ எதுக்கு இதுக்கா இருக்காங்க? நீ எதுக்கு இருக்க? நீ எதுக்கு இருக்க? பிஜேபி கொடுமையான கட்சி, தீமையான கட்சி, மோசமான ஆட்சி, சரி விடு. நீ என்ன பண்ற? நீ என்ன? நீ அதை விட கொடுமையான ஆட்சி, அதை விட கொடுமையான ஆட்சி. எந்த இடத்துல பிஜேபியினுடைய பாசிச ஆட்சி நீங்க சொல்ற, அதை தாண்டி எந்த இடத்துல மாறி இருக்குது? எந்த இடத்துல மாறி இருக்குது? அவன் நூறு விழுக்காடு இந்துங்கிறான், நீ தொண்ணூறு விழுக்காடு இந்துங்கிற. நீங்களே சொல்றீங்க தொண்ணூறு விழுக்காடு எங்க கட்சியில இந்துக்கள் தானே. ஆயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்கு அவங்க இதுல கும்பாபிஷேகம் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம், கும்பாபிஷேகம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆன்மீக ஆட்சி நடக்குதுன்னு ஐயா சேகர் பாபு சொல்றாரு. எந்த இடத்துல நீங்க மாறுபடுறீங்க சொல்லுங்க. அவனுடைய புதிய கல்விக் கொள்கையை அப்படியே ஏற்கிறீங்க. ஜவஹர் நேசன்ங்கிற ஐயா ஏன் வெளியேறணுங்கிறத விளக்கமா சொல்லிட்டு போயிட்டார். அவன் புதிய கொள்கையை அப்படியே செயல்படுத்துறான், அதுக்கு எதுக்கடா கல்வி குழுமத்துல நான் பொறுப்புல இருக்கணும்னு போயிட்டாப்ல. பதில் இருக்க? இல்லந்தேடி கல்வி எங்க இருக்குது? எந்த கொள்கையில இருக்கு? இல்லந்தேடி கல்வி எங்க இருக்குது? எந்த கொள்கையில இருக்குது? இல்லந்தேடி கல்வி, இல்லந்தேடிய கல்வி பயிற்சினா பள்ளிக்கூடத்தை மூடிடுவீங்களான்னு நான் கேட்டேன், பதில் வச்சிருக்கீங்களா? இல்லந்தேடி கல்வி நான் பறைய என் வீட்டுல படையாச்சி உட்கார்ந்து பாடம் இருப்பானா? நான் தேவேந்திர என் வீட்டு திண்ணையில தேவன் தேவர் வந்து வாத்தியார் உட்கார்ந்து பாடம் எடுப்பாரா? இல்ல தேவேந்தர் வீட்டு தேவர் வீட்டு திண்ணையில தேவேந்தர் உட்கார்ந்து படிக்க வாய்ப்பு கொடுப்பியா? உன் திராவிட ஆட்சியில நீ நிலைநாட்டின சமூக நீதி, ஆதி தமிழ் பிள்ளைகள் தங்கி படிக்கிற விடுதிக்கு சமூக நீதி கட்டடம், கட்டடத்துக்கு சமூக நீதி வச்சு என்னத்த சமூக நீதி நிலைநாட்டுற? கல்லுக்கும் சிமெண்டுக்கும் சமூக நீதி நிலைநாட்டப்பட்டிருந்தா தனியா தங்கி படிக்கிற விடுதியே வருது. சமமா உட்கார்ந்து படிச்சிருந்துருக்கணும். என்ன ஏமாத்து, என்ன நாடகம், கேவலம் இதெல்லாம். எல்லாம் வெக்கம் இல்லாம சமூக நீதி கட்டடம், சமத்துவபுரம். ஏன் பெரியார் பேர்ல தான் சமத்துவம் இருக்குமா? எங்க முன்னோர்லாம் சாதியை தூண்டி வளர்த்துக்கிட்டு இருந்தானா? வீடு வீடு தேடி போய் தீ வச்சுக்கிட்டு இருந்தானா எங்க முன்னோர்கள்லாம்?
பல நூறு கோடியை கொட்டி சமத்துவபுரம் கட்டினீங்களே, எல்லா சாதி சமூகமும் ஒன்னா உட்காந்து வாழுதா அந்த அந்த சமத்துவபுரத்துல? வாரீங்களா பாப்பமா? பாப்பமா? வெற்று அறிக்கை, வெற்று விளம்பரங்கள்,
ஆனா இப்ப சிறிய சிறிய கட்சிகள்லாம் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு கேட்க திமுக கூட்டணியில கேக்குறாங்க. இது நியாயமா? இதை எப்படி பாக்குறீங்க?
அப்படிலாம் கேட்கல, நீங்களா சொல்லாதீங்க. அது தனி பெரும்பான்மையில் வந்து ஆட்சி அமைக்கும்னு பேசிட்டு இருக்கிறாங்க, நீங்க கேட்டுக்கிறது அதெல்லாம் தேவையில்லைன்னு தான் அந்த திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் பேசுது.
Sir, Stalin is
ஆட்சியில பங்கு நம்ம இப்படி பாருங்க, இந்திய ஒன்றிய ஆட்சியில போய் இதே திமுக எந்த கட்சி வந்தாலும் ஆட்சியில பங்கு இருக்குதா இல்லையா? ஏற்குதா இல்லையா? காங்கிரஸ் வலுவிழந்து இருக்கும்போது நீங்க அந்த ஆட்சியை தாங்கி பிடிச்சி மத்திய அமைச்சரவையில் இருந்தீங்க, பிஜேபி ஆதரிச்சு மத்திய அமைச்சரவையில் இருந்தீங்க. அப்படித்தானே நீங்க ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நீங்க வலிமையிலிருந்து இருந்தீங்க, நூத்தி ஆறு இடம் இருந்தீங்க. மீதி இடமெல்லாம் எங்க ஐயா மருத்துவர் பா பாட்டாளி மக்கள் கட்சி மற்ற கட்சிகள் தான் ஆதரவு கொடுத்தது. ஐயா அந்த கட்சிகளுக்கு நீங்க ரெண்டு அமைச்சர் கொடுக்க வேண்டியதானே? இது இது என்ன குடும்பம்? இது எப்படின்னா மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் குடும்ப ஆட்சி. முதல்ல மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சின்னு முழக்கம். இப்ப அது மாறி இருக்குது, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் குடும்ப ஆட்சின்னு மாறி இருக்குது.
sir Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நேற்று அதை நிரூபிக்கும் வகையில ஸ்டாலின் செயல்பட்டு இருக்காருன்னு திருமாவளவன் பேசியிருக்காரு. எதிர்கட்சிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்குகிறார்.
அவர் சொல்ற டேஞ்சரஸ் எப்படின்னா, அவரை விட கொடுமையான ஆட்சி நடக்குது. அவருக்காவது தமிழ், தமிழர், இலக்கியம் இதெல்லாம் ஒரு தெரியவாது பேசவாது செய்யப்பல. ஒரு பார்த்து படிக்கும் போதே இன்மை புகுத்து விடும், இளமை புகுத்தி விடுங்கிறப்பல. அதை விட டேஞ்சருங்கிறது இந்த அர்த்தத்துல சொல்றதுதான். புரியுதா? அவர் காலத்துல இவ்வளவு டாஸ்மார்க் இல்ல, இது அதுல அதை விட பாஸ் மார்க் அதிகமா வாங்கியிருக்கிறதுனால அவர் குடிச்சு செத்தா பத்து லட்சம் கொடுத்ததா இல்ல, இவர் குடிச்சு செத்தா பத்து லட்சம் கொடுக்குறாரு. அதுல அவரை விட டேஞ்சரஸ்.
சார், முதல்வரின் முகவரி திட்டம் இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தலைப்புல
முதல்வரின் முகவரி தான் அது இதுல இருக்குது. அவர் என்ன எந்த நாட்டில் இருக்காரு? சிஹெச் நாரா முதல்வரின் முகவரி அந்த எல்லார் சாமி ப கட்டடத்துக்கு பக்கத்தில் இருக்க அவர் முகவரி.
சித்தரஞ்சன் சாலை.
நான் அவனை கேட்டு அனுப்புறேன்.
ஆனா இபிஎஸ் சுற்றுப்பயணத்துல அவர்
சும்மா சொல்றதானங்க ஒரு திட்டம். உங்களை தேடி முதல்வர், உங்க உங்களோடு முதல்வர், உங்களோடு முதல்வர். இவர் நாள் எங்களோடு இருந்தாமே, இளங்களோடு இல்லாம எங்க இருந்தாரு? அந்த கேள்வியை நீங்க கேட்க மாட்டீங்க. அது ஏன் தேர்தல் வரும்போது எங்க மேல அப்படி திடீர் திடீர்னு காதல் வருது? ஏன் புது பொண்டாட்டி மேல காதல் வந்த மாதிரி என்ன கதை இது? தேர்தல் வரும்போதுதான் பள்ளம் மூடப்படுது, சாலை போடப்படுது, மின் விளக்குகள் சரி செய்யப்படுது. இதுக்கு ஏமாறுதே என் ஜனம்? இதை கொடுமையே எங்க போய் சொல்றது சொல்லுங்க.
ஆனா இபிஎஸ் சுற்றுப்பயணத்துல அவர் வந்து பாஜக கருத்தை வந்து அதிகமா பேசுறாருங்கிற மாதிரியான விமர்சனம் வந்து எழுந்திருக்கு.
சரி, பாஜகவோட பாஜகவுடைய கருத்தை பேசாம எந்த கருத்தை பேசுவார்? பாஜகவோட கூட்டணி வச்சுட்டாரு. அவன் இருபத்தாறுக்கு பிறகு ரெண்டாண்டு வலிமையான அதிகாரத்தை வச்சிருப்பாங்க. அதோட நயந்து போய் தான் ஆட்சி நடத்தணும். இல்லைன்னா இங்கிட்டு வர்ற இடி இங்கிட்டு வரும். உங்களுக்கு தெரியாதா? அப்புறம் என்ன இதை ஏன் ஒரு குறையா சொல்லுங்க? இதை தான் அவங்க செய்ய முடியும்.
இல்ல பயத்தின் காரணமா தான் செய்யறாரா?
இல்ல இல்ல அப்ப
இல்ல அளவு கடந்த துணிச்சலின் காரணமா செய்யறாப்ல.
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அதிமுக ஆட்சிக்கு வருதுன்னு சொல்றீங்களா?
எது
உங்களுடைய வார்த்தைகள்ல இருந்து அப்படி புரிஞ்சுக்கிறதா?
நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்க? அவன் இருக்கான பாஜி பிஜேபி இருக்குல்ல
இல்ல, அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் ஆட்சியில இருப்பாங்க, அப்படி இடி இங்கிட்டு வந்துருன்னு சொன்னீங்க இல்லையா? நான் அதனால கேட்கறேன்.
ஏங்க, பிஜேபி மேல இருபத்தாறுக்கு பிறகு இருபத்தி ஒன்பது வரை ரெண்டாண்டு ஆட்சியில் இருக்குமா இல்லையா? அப்ப அதை நயந்து போறதா நல்லதுன்னு நினைப்பாங்க. அப்படிதானே ரெண்டு கட்சியும் நினைக்குது. நான் ஒன்னும் சிலப்பதிகாரம் எழுதலையே, நீங்க பொழிப்புற தேட தெளிவா தானே பேசுறேன். இவங்க என்ன நினைப்பாங்க, மத்தியில முழு அதிகாரத்துல இருக்கிற ஒரு கட்சியோட நயந்து போவோம்னு நினைப்பாங்க. இவங்க கூட்டணி வச்சு போறாங்க, அவங்க கூட்டணி இல்லாம போறாங்க. அதுக்கு சான்றுகள் சொல்லணுமா?
தேர்தல் தேர்தல் வரப்போது எல்லா கட்சியும் வந்து இணக்கமா மக்கள்கிட்ட போயிட்டு இருக்கிறப்ப பெரியார் மீது அதே பற்றோட தான் நீங்க இன்னும் இருக்கீங்களா, இல்ல தேர்தலுக்காக நிலைப்பாடு மாறுறது?
பெரியார் மீது எனக்கு என்ன ஒரு பற்றும் இல்லை. எனக்கு என்ன பற்று? என் மொழியை சனியன்னு சொன்ன அதை ஒழிக்கணும்னு சொன்னவரோட என்ன பற்று? திராவிடங்க சாதிச்சது ஒன்னே ஒண்ணுதான். அவங்க சாதி ஒழிப்புல சாதிச்சிருக்காங்களா? சமூக நீதியில சாதிச்சிருக்காங்களா? பெண்ணிய உரிமை விடுதலையில சாதிச்சிருக்காங்களா? எதுல சாதிச்சிருக்காங்க? என் மொழியை அழிக்கணுங்கிறதுல சாதிச்சு முடிச்சிருக்காங்க. அவரே சொல்றாரு, ராமசாமி ஐயாவே சொல்றாரு, தமிழோடு ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுன்னு சொல்றாரு. பேசுறீங்க, எல்லாரும் பேசுறோம். தமிழை வந்து ஆங்கிலத்துல எழுது, ஸ்கிரிப்ட் ஆங்கிலத்துல எழுது, இப்போ இல்லாட்டி எப்போ எப்படின்னா ஐபிபிஓ. வா மச்சான்னா வி ஏ ஏ வா மச்சான், எம் ஏ சி ஹெச் என் மச்சான் அப்படி எழுதுன்றார். அதான் எழுதிருக்கீங்க கடையில். அதை முதல்வரே சொல்றாரு பாருங்க. ரெயின்போ அப்படின்னா அதை தமிழ்ல வானவில்னு எழுத வேண்டியதில்லை, ரெயின்போனே எழுதுங்க தமிழ் எழுத்துல. இதுக்கு பேர் தான் தங்கிலீஷ். உலகின் மூத்த மொழியை, ஆகச் சிறந்த இலக்கியங்களை தன் வழியை தன் பக்கத்துல தன்னுகிட்ட வச்சிருக்கிற ஒரு சிறந்த உலக மொழியை, எந்த மொழியின் துணையின்றி தனித்து இயங்கக்கூடிய உயர்தனி செம்மொழியை அழிச்சு சிதைச்சு நாசமாக்கி அதுல வந்து அதுலதான் அது சாதிச்சிருக்கு.
அதே பெரியார்
அப்புறம் அவர் மேல எனக்கு என்ன பற்று இருக்கு?
அதே பெரியார் தான் திருக்குறளுக்கான மாநாடுலாம் நடத்தியிருக்காரு.
எது
திருக்குறள் மாநாடுலாம் பெரியார் தான் நடத்தியிருக்காரு.
திருக்குறள் மலம்னு ஒண்ணு, திருக்குறள்ல மலம்ன்றாரு, வள்ளுவனை பார்ப்பன அடிமைன்றாரு. நான் சொல்றதை கேட்கணும். வள்ளுவரை பார்ப்பன அடிமைங்கிறாரு, திருக்குறளை மலம்னு சொல்றாரு. மாநாடு நடத்தினாரு, மலம்னு சொன்னது ஒரு பெரியார்.
இல்ல அப்படி இல்லைன்னு சொல்லி
கேட்கறதுக்கு பதில் மலம்னு சொன்னது ஒரு பெரியார், மாநாடு நடத்தினார் ஒரு பெரியாருங்கிறீங்க. இதுல எந்த பெரியார் உங்க தந்தை பெரியார்?
இந்த மாநாடு நடத்தினதுக்கான ஆதாரம் இருக்கு, மலம் சொன்னதுக்கான ஆதாரம் இருக்கு.
மாநாடு நடத்தினது திருக்குறள் முன் மாநாடு அவர் நடத்தினாரா? மாநாடு நடத்தினதுல பங்கேற்றார்.
திருக்குறள் என்ன நடத்து? திருக்குறள்ல என்ன, திருக்குறள் மாநாட்டில் என்ன என்ன நடத்தி என்ன நடத்து? அப்ப மலம்னு சொன்னதை நம்புறீங்களா? மாநாடு நடத்துனதை நம்புறீங்களா?
அதானே மாநாட்டுக்கு நடத்துறதுக்கு ஆதாரம் இருக்கு, அவர் கலந்துக்கிட்டதுக்கான ஆதாரம் இருக்கு, மலம் சொன்னதுக்கான ஆதாரம் இல்லையே.
மாநாடு நடத்துறதுன்னு நம்புறீங்களா? இல்லையேப்பா. உன் பயிர் உன் அலைபேசி என்ன வாங்கடா டேய், நாங்க என்ன பொய் சொல்லிக்கிட்டே திரும்ப நினைக்கிறீங்களா? நீ ஆதாரம் ஆதாரம் எல்லாத்தையும் பூட்டி வச்சுக்கிட்டா அப்படி திராவிடர் கழகத்துல பெரியாருடைய சிந்தனையை அரசுடைய மேக்கல, பெரியார் எழுத்துக்களை எல்லா புது புது கவிஞருடைய சின்ன சின்ன எழுத்தாளர்களுடைய எழுத்தெல்லாம் அரசுடைமை ஆகி போகும்போது அவருடைய எழுத்துக்கள் ஏன் பொதுவான பொது பொது சொத்தாகல? ஏன் பொது சொத்தாகல? எல்லாம் படிச்சான்னா காரி துப்பிடுவான்.
இல்ல, அவங்க நீங்க ஹோட்டலுக்கு வாங்க, எப்ப வேணாலும் எடுத்து படிங்க அப்படின்னு சொல்லி அழைப்பெல்லாம் கொடுக்குறாங்க.
எவனுக்கு அவ்வளவு வேலை இல்லாம எதிராக எல்லாரும் படிக்காம யாருங்க பேசுறா?
இல்லைங்க, புத்தகமா இருந்தாலும் போய் படிக்கலாங்கிறாங்க.
படிக்காம என்னன்னா ஆதாரத்தோட தானே எடுத்து எடுத்து பேசுற. இந்த இடத்துல பேசியிருக்காரு, இந்த இடத்துல பேசியிருக்காரு, இங்க சொல்லியிருக்காருன்னு நீ மறுப்பு தானே சொன்ன. அவதூறுகளை பேசிட்டே இருக்கிற, அவதூறு சொல்லிட்டு இருக்க. கோர்ட்ல வழக்கு போட்ட நீ கொண்டு கோர்ட்ல நிறுத்தினாலும் நான் சொல்லுவேன்ல எங்க இதுக்கான ஆதாரம்னு.
சார், தவெக கொடிக்கு எதிராக தர்ம பரிபாலன சபை இப்போ கேஸ் போட்டிருக்காங்க இன்னைக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது
தவெக கொடிக்கு எதிராக அவங்க அவங்க
குடிக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க. tamil குடிக்கே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை, லட்சம் பிரச்சனை கிட்ட இருக்கு. இதுல ஒரு கட்சியின் கொடிக்கு என்ன பிரச்சனை?
இல்ல, அவங்க கொடி அதே மாதிரி அவங்க டிசைன்ல இருக்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க.
டிசைனை நீ மாத்திக்க அவ்வளவுதானே. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
இருபத்தைந்தாம் தேதி மாநாடு, ரெண்டாவது மாநாடு மதுரையில் இன்னைக்கு வந்து கால் ஊனியிருக்காங்க. இருபத்தைந்தாம் தேதி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஒரு கட்சி அது முடிவு எடுக்குது நம்ம மாநாடு நடத்தணும்ட்டு. அதுல போயெல்லாம் என்னோட கருத்து சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காது. நான் என்ன செய்யறேன், நான் ஒரு மாநாடு நடத்துறேன் ஆகஸ்ட் பதினேழு, மரங்களின் மாநாடு நடத்துறேன். மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம். மரம் மண்ணின் வரம், வளர்ப்பதே மனித அறம், மரம் செய்வோம். நீரின்றி அமையாது உலகு, காடின்றி அமையாது நீர் அப்படின்னு நான் ஒரு மாநாடு போடுறேன் பலாயிரக்கணக்கான மரங்களுக்கு இடையில. வாங்க பாருங்க, மரம்னா என்னன்னா தெரிஞ்சுக்கிறீங்க.
சரிப்பா, நீங்க மாடுகள் மாநாடு நடத்துனீங்க சார்.
ஆனா அவர் முதல் மாநாட்டுல சில கொள்கைகள்லாம் அறிவிச்சாரு, அதன்படிதான் செயல்படுறாருன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு கொள்கை சொல்லுங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்
பிறப்புக்கும் ஒரு கொள்கை இல்லாது எங்க வேதம். அத போய் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு முதல்ல எடுத்து வச்சதுக்கு அரசியல்ல யாரு? நான் தான். என்னுடைய உறுப்பினர் அட்டை யாராவது வச்சிருக்கீங்களாடா? ஏட்ரா
வெறும் உறுப்பினர் தயார்.
இத இத கிட்டத்துல பாருங்க, கீழே என்ன போட்டிருக்கேன்னு பாருங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு போட்டது முதல் நான் தான். இது கொள்கை இல்ல, எங்க வேதம்.
உங்களை பார்த்தா காப்பி அடிச்சிருக்காரு.
கொடியில ரெண்டு வண்ணம் இருக்கு, அது யார் வச்சிருந்தது?
அதுவும் அப்படிதான் சார்.
அதெல்லாம் பேச்சு கொண்டதில்ல.
இப்ப நீங்க மாடுகள் மாநாடு போட்டது பயங்கரமா கால் பண்ணி உங்களை கிண்டல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அடுத்தது மரத்துக்கு போறீங்க, அது என்ன இது சார்?
இல்ல, உயர்திணையை நம்பலையா இப்ப?
உயிர்தினை உயர்தினை ஒழுங்கா வாழணும்னா இந்த அகிரினை நீங்க சரியில்லை, அது வாழணும். உங்களுக்கு புரியுதா? நீங்க எல்லாம் போய் காஃபி பால் குடிப்பீங்களா, குடிக்க மாட்டீங்களா?
தயிர் மோர்லாம், நெய் வெண்ணெய்லாம், சீஸ் பாலாடை கட்டியெல்லாம் சாப்பிடுவீங்களா? அது எங்கிருந்து வரும்? எங்கிருந்து வரும்? ஆவின் பால் விக்குதா இல்லையா? உங்க அரசு விக்குதா? ஆ எங்க? கால்நடை துறைக்கு ஒரு அமைச்சகம் இருக்குதா இல்லையா? அது எதுக்கு இருக்குது? கால்நடை எங்க இருக்குது? அதுக்கு எப்படி எதுக்கு ஒரு அமைச்சகம் இருக்குது சொல்லுங்க? நீங்க யாராவது சொல்லுங்க. நியாயமா கால்நடை துறை மனோ தங்கராஜ் சொல்றாருல, படித்த இளைஞர்கள்லாம் ஆடு மாடு வளர்ப்பதில் ஆர்வம் காட்டுவதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு. அது எதுக்கு சொல்றாப்ல? அது எதுக்கு சொல்றாப்ல? உங்களுக்கு சொல்றவே நாங்கனால தெரியுது. இன்னும் ஒரு அஞ்சாறு ஆண்டுகள்ல சோத்துக்கு பிச்சை எடுத்து கையேந்துவீங்கல்ல, அப்ப தெரியும் ஆடும் மாடும் இல்லாத ஒரு மண் எப்படி வளமாகும். யாராவது அறிவார்ந்தவங்க சொல்லு. நம்மாழ்வார் மகனை தவிர எவனும் பேச முடியாது. ஆடு மாடுகள் அதனுடைய சாணி புழுக்கை சிறுநீர் இல்லாம மண் எப்படி வளமாகி பல்லுயிர்கள் உற்பத்தி பெருக்கம் உருவாகி பல நுண்ணுயிர்கள் உருவாகி மண் எப்படி வளமான மண்ணாகும். இயற்கை வேளாண்மைங்கிற ஆடு மாட்டு சாணி இல்லாத எப்படி இயற்கை வேளாண்மை வரும்? ஆர்கானிக் ஃபுட்டுன்னு திங்கிரியே, ஆர்கானிக் ஃபுட்டு அது எங்கிருந்து வரும்? ஆடும் மாடும் செல்வம்னு உனக்கு எத்தனை தடவை சொல்றது? எவ்வளவு தடவை சொல்றது? பாலின் சந்தை மதிப்பு எவ்வளவு? ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுபது கோடி இருக்கு. சாராயம் ஐம்பதனாயிரம் கோடி தான் உன் நாட்டுல. நீ பால் விற்காம சாராயம் வித்துட்டு அலையிற. உன்னைய வளர்க்க சொல்லலையே மாடு. மாடு வளர்ப்பதும் பணியா இருக்கணும். எங்க தாத்தா மாதாவரத்துல பால் பண்ணை கொண்டு வந்தார் காமராஜ். அரசு பணியா இல்லையா? அரசு பணியா இல்லையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. அங்க போய் வேலைக்கு சேர்ந்தீங்களா இல்லையா? இப்ப நான் ஆட்சிக்கு வந்த பிறகு வேளாண்மை செய்வது அரசு பணின்னு சொல்லுவேன். உங்க வீட்டுல இருந்து பிள்ளைகளை வேலைக்கு அனுப்புவீங்களா? அனுப்ப மாட்டீங்களா? சாராயம் விற்கிறதுக்கு அரசு பணிக்கு அனுப்புறீங்க. எம்எஸ்சி, எம்பிஏ, எம் பிஹெச்டி எல்லாம் படிச்ச பிள்ளைய போய் வேலை செய்யறாங்க. இந்த பதிமூணு லட்சம் பேர் இந்த டிஎன்பிஎஸ்சியில எழுதிட்டு வேலை இல்லாம வெளியே நிக்கிறானே, அவனுக்கு பதில் வச்சிருக்கியா? பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணி நியமனத்துக்கு தேர்வு எழுதிட்டு தேர்ச்சி பெற்று வெளியில் நிக்கிறானே, அவனுக்கு பதில் வச்சிருக்கியா? பகுதி நேர ஆசிரியர் நிரந்தர பணிக்கு நிக்கிறானே, அதுக்கு ஏதாவது வழி பதில் இருக்குதா சொல்லுங்க? பல ஆயிரம் பல ஆயிரம் இடங்கள் வந்து மருத்துவர்கள், அரசு மருத்துவர்கள் மருத்துவமனையில் நிரப்பப்படாம இருக்கு, அதுக்கு ஏதாவது பதில் வச்சிருக்கீங்களா? சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்கிறது. ஆடு மாடு மேய்க்கணும். உலக நாடுகளின் பொருளாதாரத்தை பார், பிரேசில பார், பிரதமர் பேசுறார் பீஃப் எக்ஸ்போர்ட்டுக்கே இந்துஸ்தான் is number ஒன்னுகேன்னு. அப்ப கைதட்டிட்டு உட்கார்ந்திருந்தா பால்நாள டைரி டேல பாலில் மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கு, சந்தை இருக்கு, அதிலே நம்ம தற்சார்பு அடைய முடியும்னு பேசுனது இருக்கு. இதெல்லாம் பாக்குறீங்களா ஊடகவியலாளர்கள்? நீங்க அறிவு இருக்குதானே? நான் பேசுறது புரியுது தானே?
சார் இப்ப திரு சார்
இல்ல, பசுவை பாதுகாக்கிறதுன்னு பாஜக சொல்றதையும் நீங்க வந்து இந்த பால் மாடு வளர்ப்பு அப்படின்னு சொல்றதையும் ஒன்னா பார்த்து விமர்சனம் செய்யறாங்க.
விமர்சனம் தான், அதை போய் பேசிக்காதே. விமர்சிக்கிறவனுக்கு வேலை விமர்சிக்கிறது, எனக்கு வேலை அந்த விமர்சிக்கிறான்ல அவனுக்கும் சேர்த்து போராடுறது. உங்களுக்கு புரியுதா? விமர்சிச்சுட்டு போய் அவன் வீட்டுல தயிர், மோர், நெய், பால் சம்பந்தப்பட்ட, மாடு சம்பந்தப்பட்ட எதையுமே நாங்க சாப்பிடுறதுலையும் சொல்ல சொல்லுங்க, என்னை விமர்சிச்சு சொல்லுங்க. இவங்க பீஃப் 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 திருவிழா, மாட்டுக்கறி திருவிழா, பீஃப் பிரியாணி, அதெல்லாம் இந்த கழகங்கள் போடுதா இல்லையா? உங்க தொடையை வெட்டி போடுறீங்களா இல்ல மாட்டு தொடையை வெட்டி போடுறீங்களா?
அதே போல இந்த விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவான நிலைப்பாடு, தனி ஈழம், உலக தமிழர்களுக்கான அந்த குரல்லாம் உங்கள்கிட்ட குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற விமர்சனத்தையும் சேர்த்து தான் முன் வைக்கிறாங்க.
எது தமிழ் எழுத்துக்கு ஆதரவு குறைஞ்சிருக்கா?
இல்ல, அது அது தொடர்ச்சியாக மேடைகள்ல குரல் எழுப்புறது இருக்கு இல்லையா, அது சமீப காலமா குறைஞ்சிருக்கு.
உங்க பிரச்சனை என்ன? அதை பேசுனா அதையே பேசிட்டு இருக்கிறாங்கிறீங்க. ஏங்க என்னை தவிர எவங்க பேசிட்டு இருக்கிறாங்க? உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன், ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மும்முனை போட்டியா நான்கு முனை போட்டியா?
ஒரே முனை போட்டி தான். அவங்க மூணு பேர் ஒரு பக்கம், அவங்க சூலாயுதம், நான் வேலாயுதம். இதுல அவர்களுக்கும் எனக்கும் பல ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவு இருக்குது. அதுல போட்டு நீங்க இது பண்ணிக்க கூடாது. அவர்கள் மொழி என்று பேச மாட்டார்கள். ஒவ்வொரு தேசிய இனமும் மொழியிலிருந்து அரசியலை தொடங்குது. என் மொழி சிதைஞ்சு அழிஞ்சிருச்சு, அது மீட்சியிடணும். tamil மீட்சியே தமிழர் எழுச்சி. எங்க தாத்தா தேவநேய பாவாணர் எங்கள் கற்பிச்சிருக்கிறார். என் தாய்மொழி மீட்சியுற்று அப்பதான் தமிழன் எழுச்சி வர முடியும். என் கண் முன்னே என் தாய்மொழி அழிஞ்சு போயிடுச்சு. அதை கற்ப கற்க வாய்ப்பில்லை, கற்றாலும் வேலையில வாய்ப்பில்லை. இந்த சூழலை மாத்தணும்னு நினைக்கிறேன். என் கண் முன்னே என் தாய் நிலம் களவு போய் கொண்டிருக்கு. சொந்த நாட்டில் நாங்கள் அகதியாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். நெய்வேலியில அறுபத்தி ஆயிரம் ஏக்கரை எடுத்துட்டான். இப்ப இருபத்தி ஆயிரம் ஏக்கர் எடுக்க மறுபடியும் இடத்தை எடுக்கிறான். பல இடங்களில் மேல்மாவில இருந்து, மேலூர்ல இருந்து, ஈரோட்ல இருந்து, பெருந்துறையில இருந்து பல இடங்கள்ல சிப்காட் தொழிற்சாலைக்குன்னு ரெண்டாயிரம் ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர் எடுத்து விளைநிலங்களை எங்களை சொந்த வாழ்விடத்திலிருந்து வெளியேற்றான். பரந்தூர்ல ஏற்கனவே இருக்கிற வானூர்தி நிலையத்துல பறக்க விண்ணூர்தி இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கர்ல கட்டுறேன்ட்டு எங்க விளைநிலங்களை எங்க வாழ்விடங்களை விட்டு வெளியேற்றி சொந்த நாட்டுக்குள்ளேயே நாங்கள் அகதிகளா அங்கங்க அலைக்கழிக்கப்படுறோம். இந்த நிலையிலிருந்து என் மண்ணை வந்து என் மக்களை பாதுகாக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். ஒவ்வொன்றிலையும் அவங்க இலவசம் வாங்க, நாங்க அதை ஒழிக்கணுங்கிறோம். இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாது என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னு நாங்க நினைக்கிறோம். அவங்க சலுகை, மானியம், போனஸ் இலவசத்தில் இருப்பாங்க, நாங்க இது இல்லைன்னு நினைக்கிறோம். அவங்க ஊழலையும் லஞ்சத்தையும் உயிர் கொள்கையா வச்சிருப்பாங்க, நாங்க இது ரெண்டையும் ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். எல்லா எல்லாவற்றிலையுமே அவங்களுக்கு எங்களுக்கு நிறைய மாறுபாடு இருக்குது, மாறுபாடு இருக்கு. இந்த திராவிட கட்சி, இந்த திமுக சமூக நீதி பேசும். ஒரு தொகுதியில், பொது தொகுதியில ஆதி tamil குடிகளை நிறுத்துமா? நிறுத்த பல பல இதுகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இது மணிக்கணக்கா கூட்டம் போட்டு அவர்களுக்கும் எங்களுக்கு இருக்கிற வேறுபாட்டை கோட்பாட்டை பேசணும். அவர்கள் வாக்குக்கு காசு கொடுப்பார்கள், நாங்க அது கிடையாது. எங்களுக்கு அவங்களுக்கு நிறைய தூரம் இருக்கு. அது ஒரு போட்டி. அவர்களுக்கு அவர்களுக்கு திராவிட அரசியல். தம்பியே வந்து திராவிடம் வந்து கண்ணுன்னு தப்பல, திராவிடம் tamil தேசியம். அவர் திராவிட கொள்கையில இருக்கிறார். பெரியாரை வழிகாட்டின்னு ஏற்றுட்டார். நாங்க எங்களுக்கு வழிகாட்டி, எங்கள பல ஆயிரம் வழிகாட்டிகள் இருக்கிறாங்க எங்க முன்னவர்கள். எங்களுக்கு எல்லாவற்றையும் மொத்த சுருக்கமாக எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் எங்கள் வழிகாட்டின்னு இருக்கோம். அதனால ரொம்ப தூரம் இருக்கு அவங்களுக்கு எங்களுக்கும் கோட்பாட்டு அளவுல ரொம்ப தூரம் இருக்குது. அதனால அதை போய் பேசி பயன் இல்லை. ஒரே போட்டி தான் எங்களுக்கு.
திருச்சி சிவா எம்பி ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது இந்த நாட்டை காப்பாத்துறதுன்னு சொன்னா உங்களாலதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் வந்து கலைஞர் கையை பிடிச்சி அழுததா தகவல்.
காமராஜர் இல்ல இல்ல உலகத்துல திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் திருட்டு பயல வீட்டுக்கு கூப்பிடுறதும் ஒண்ணுதான்னு பேசின ஆள் யாரு தெரியுமா? யாரு சொல்லவா?
காமராஜர்.
எங்க தாத்தா காமராஜர் தான். அவர் கருணாநிதி கையில நாட்டை கொடுத்து காப்பாத்துன்னு சொல்லிட்டு போறாரு. என்னைக்கு சொன்னாரு? என்னைக்கு சொன்னாரு? ரஷ்யாவுக்கு வந்து முன்னாடி எல்லாம் எருமத்தோலை அனுப்பிக்கிட்டு இருந்தோம், இப்ப எரும மாட்டையே அனுப்புறோம் அப்படின்னு ஒரு கையை பிடிச்சி பேசுறாரு. விருதுநகர்ல சிவ சிவ சிவகாமியின் கருவாடு கருவாட்டுக்காரி சிவகாமியின் மகன் காமராஜர்னு பேசினவர்கிட்ட போய் கை பிடிச்சி பேசுறாரா? ஒரு தலைவன் இல்லைன்னா அவன் பேரன் இருக்கணும்ல, பல லட்சக்கணக்கான பேரனும் பேத்தி இருக்கும். சும்மா தான் பேசக்கூடிய கூடாது. காகிதம் இல்லத்தை அப்படித்தான் போற போது கருணாநிதி ஒப்படைச்சிட்டு போனாரு. எதை? இந்த நாட்டை அவன் வீட்டு சொத்தாக்கிக்கினா எதா பேசிட்டு இருக்காதீங்க.
Thank you sir, thank you.
ஏற்கனவே பேசித்தான் கோர்ட்டுக்கு வந்து வந்து போயிட்டு இருக்கு.